ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உளுத்தம்பருப்பு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுலேயே காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா செவந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுலேயே பெரிய தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே தேங்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் துருவின தேங்காவாக இருந்தால் 2 ஸ்பூன் தேங்காவை எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே நாம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ இதுவும் எடுத்து இந்த தட்டில் கொட்டிக்கலாம். இது நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறின பிறகு நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதே கடாயில் நாம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே சிறிதளவு உளுத்தம்பருப்பு. நீங்கள் இப்போ பெருங்காயம் கட்டி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உளுத்தம்பருப்பு வறுக்கும் போதே நீங்கள் அப்போ சேர்த்துக்கோங்க. இல்லை பெருங்காயத்தூள் இருக்குன்னா நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் இதை போட்டு தாளிச்சிடலாம். இப்போது நம்ம தாளிச்சதை இதில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க.
இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.